ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே காவேரியே நினச்சி அழுதுன்னு உட்காந்து இருக்கிறாரு. காவேரி, உன்னை ஒரு டைம் கூட உன்னை பிரிக்கணும்னு நான் நினைக்கல. ஆனால் உங்ககிட்ட நான் எப்போவுமே விளையாடி தான் இருக்கிறேன். ஆனால் நீ என்னை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணியிருக்கிற. இதை கூட தெரியாத நான் லூஸாக உங்ககிட்ட விளையாடி இருக்கிறேன் பார்த்தியா? இல்லை காவேரி, நான் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் நீ என்னை மன்னிச்சிட்டு நீ என்னை தேடி வருவேன்னு நான் நம்புகிறேன். நீ என்னை விட்டு போவாத காவேரி, நீ இல்லைன்னா நான் அனாதை ஆகிடுவேன். நீ நேரில் வந்தாலும் சரி, நான் உன் வீட்டுக்கு வந்தாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டி. நான் ஊர் முழுக்க சத்தியமாக சொல்லுவேன், நீ வந்த பிறகு தான் என் வாழ்க்கையே கலர்ஃபுல்லாக ஆச்சு காவேரி. நீ இல்லாத ஒரு நிமிஷமே என்னால் இப்போது பைத்தியக்கார மாதிரி இருக்க முடியுது. உன் உணர்வுகளை புரியாத ஒரு பாவியாக இருந்துக்கிறேனே காவேரி, I am very very சாரின்ட்டு நம்ம விஜய் வந்து அப்படியே படுத்துக்கினே காவேரியே நினச்சி அப்படியே யோசிச்சிக்கின்னு அழறாருங்க. இப்போ காவேரி வந்துட்டா நல்லா இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல்.